So yo, it's boy Maddy. இன்னைக்கு ஷாப்பிங் போகிறோம், ப்ரொவிஷன் வாங்குறதுக்கு. எங்கே போகிறோம், எப்படி போகிறோங்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க.
கடை எப்ப சார் திறப்பீங்க?
ஸோ ஹாய், ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு டாக்ஸி பிடிக்கணும்.
ஆஹா.
நம்ம வீட்டில் இருந்து சூப்பர் மார்க்கெட்டு கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ நம்ம டாக்ஸியில் தான் போகணும். நம்ம ஃபஸ்ட்டு அங்கே போய் நின்றுட்டு டாக்ஸி கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஈஸியாக டாக்ஸி கிடைக்கும், வாங்க போய் பார்க்கலாம். ஸோ அதான் டாக்ஸிக்குள்ளே ஏறியாச்சு.
முடியல.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
நான் தானே நம்பிட்டேன்.
ஆ.
இன்னும் இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எவ்வளோமா? ஃபைவ் மினிட்ஸா? ஓகே, ஆமாம், ஃபைவ் மினிட்ஸ் மேடம் சொல்லிட்டாங்க. இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் தான். நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். So wait and watch. So இதுதான் வந்துட்டு மனார் மால்.
ஆஹா.
இங்கே ராசல் கைமால one of the one of the malls அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
ஸோ மக்களே, நம்ம இப்போ போகிறது நக்கீல் மாலில் இருக்கிற எவ்ரிடேங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான். அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அங்கே போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். நான் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நக்கீல் மால்னு சொல்லியிருந்தேன். இது நக்கீல் மால் கிடையாது, நயீம் மால். நான் கொஞ்சம் சின்ன கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நக்கீல் கிடையாது, நயீம் மால்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நயீம் மாலில் இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எவ்ரிடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. சூப்பர் மார்க்கெட், பெரிய சைஸ் சூப்பர் மார்க்கெட்டு, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப அஃபோர்டபுள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு இங்கே ராசல் கைமால இதுதான் one of the best affordable super market சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ வந்து பா பார்க்கலாம் அப்படின்னு தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஷாப்பிங் பண்ணணும்னா நம்ம வந்துட்டு ஸ்ட்ரோலர் இல்லை ட்ரோலி வந்து போய் எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ட்ரோலி போய் எடுக்கலாம். ட்ரோலியில் வந்து பாப்பாவே அப்படி உட்கார வச்சா சைலண்ட்டாக இருப்பாங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
நம்ம பார்ப்போம் என்னென்ன வாங்குவோம்.
மகேஷ் ப்ரில் வேணும்.
ஆ,
ப்ரில் இந்த மாசத்துக்கு.
மாசத்துக்கு புரியல.
இது
ஆ இங்கே எவ்வளோனா எயிட் பாயிண்ட் நைன் நைன் இருக்குது. இதே சேம் ஃப்ரில் நம்ம வெளியிலேருந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஒரு சிக்ஸ்டீனில் ஒரு டுவெண்ட்டி கிட்ட வரும். ஸோ அதனால் இங்கேருந்து எடுத்துடலாம்.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்ல. தனிய பிடிச்ச கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
ஒன்று போதுங்க.
ம்.
ஓகே, ஆல்ரெடி இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னே தலை கிருன்னு சுற்றுது. பெரிய லிஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்க தான் சின்ன துண்டு பேப்பர் மாதிரி இருக்குது. ஆனால் அதில் பெரிய லிஸ்ட்டு கமா போட்டு கமா போட்டு மேடம் எழுதிருக்கீங்க. என்ன மேடம் இதெல்லாம்?
வெஜிடபிள்ஸும் இந்த மாசத்துக்கான ப்ரொவிஷன் வாங்கியிருக்கு.
உன்னை விலாவாரியா விசாரிக்காம வேலைக்கு சேர்த்தது தப்பா போச்சு.
ம் லிஸ்ட்டு பெருசாக போதே. ம்
போகட்டும் போகட்டும்.
வந்தாதாம்மா வாந்தியும் பேதியும் தெரியும்.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
அச்சா முட்டை வாங்க போறாங்கடா.
ஆக்சுவலாக இதே முட்டை வந்துட்டு எயிட்டீன் திரம்ஸ்க்கு இருக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் வந்துட்டு தேர்ட்டீன் திரம்ஸ். அதனால அவங்க கிட்ட பேசி, இது முட்டை காலி ஆயிடுச்சு, அவங்க கிட்ட பேசி ஒன்று எப்படியோ உஷார் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் தேர்ட்டீன் திரம்ஸ்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மகேஷட்டான் பால் எடுக்கணும்.
ஒரு லிட்டர் ஓகேவா இல்லை பெருசு வேணுமா?
பெருசு எடுத்துக்கலாம், ரெண்டு லிட்டரா. கவு மில்க் எடுங்க.
சிக்கன் எடுக்கணுமா?
ஃபிஷ் இல்லையா?
இங்கே டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்கம்மா. ஆ
சரி, அப்போ ஃப்ரெஷ் சிக்கன் எடுத்துக்கலாம்.
பைனாப்பிள் ஃப்ரெஷ் சிக்கனா?
ம்.
One big chicken. Yeah.
Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain.
Uh, You can cut, remove the skin, small small pieces. Yeah.
Thank you. So இங்கே வந்துட்டு எப்படின்னா, நம்ம வந்துட்டு சிக்கனை வந்துட்டு ஃப்ரெஷ் சிக்கன் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி வெட்டி வாங்குறது கிடையாது. இங்கே கவரில் இருக்கும், நம்ம அதை எடுக்கணும், வெட்டணும், வாங்கணும், அந்த மாதிரி தான் இங்கே.
ஆஹா.
ஸோ மேடம் மேடம் பவித்ரா வந்துட்டு இப்போ வெஜிடபிள்ஸ் வாங்க போயிருக்காங்க. நம்மளுக்கு வந்துட்டு இங்கே சிக்கன் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. மேடம் செம்ம கூட்டம் இன்றைக்கி சண்டேங்கனால சரியான கூட்டமாக இருக்கு. ஏன்னா இங்கே ஃபுல் சீப்பாக கிடைக்கிறதுனால மேடம் வந்துட்டு எல்லாமே எடுக்கிறாங்க. பார்ப்போம். பலூன் நம்ம வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணலாம், சரியா? பலூன் காட்டுங்க பார்க்கலாம். ஆ ஃபைவ் வயலட்டா அது? வேற என்ன கலர் இருக்கு? ம் ஆரஞ்சு. ஆரஞ்சு இருக்கா அதில்? ரெட் இருக்கா? வேற என்ன கலர் இருக்கு? ஆரஞ்சு இருக்கா? பிங்க். ஆமாம், மேடம் பிஸியாக வந்துட்டு ஆனியன் பொறுக்கிட்டு இருக்காங்க. பண்ணட்டும் பண்ணட்டும். ஸோ சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு குட்டி பேக்கில் போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. இது இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வாங்கினது one K G two hundred thirty grams, seventeen dirhams, seventeen point two one dirhams.
சப்போட்டா வாங்கியிருக்கேன்.
Jelly என்னம்மா?
சப்போட்டா
சப்போட்டாவா? ஆ
ஒரு மூணு மூணு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு.
சரி சரி, ஓகே ஓகே. என்ன என்னம்மா லாலிபாப்பா? எது இதெல்லாம் லாலிபாப்பா? பாருங்க, சிக்ஸ் திரம்ஸ் ஒரு ஃபுல் பாக்ஸ் லாலிபாப் தராங்க. வேஸ்ட், வேலைக்கு ஆகாது. நீ என்னம்மா கொண்டு வர?
இதுல எடு, எது எடுக்கு?
என்ன எடுக்கணும்? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டூமு டையா.
இது எடுத்துக்கலாமா?
நக்கல்யா அவனுக்கு.
கை வலிக்குது.
சரி எடு எடு, ஏதாவது ஒன்று எடு, போதும்.
இது ஓகேவா?
ஆ போதும். இல்லை வச்சிடுவோம். இதில் வைக்கிறது இடம் இல்லையே. ஆ இங்கே வச்சிடலாம். என்னம்மா பண்ணுறீங்க இப்போ? என்ன வாங்கிட்டு வரீங்க?
ஃப்ரூட்ஸ் எடுக்கிறேன்.
ஃப்ரூட்ஸா? இங்கெல்லாம் வரும்போது இதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லையாம்மா?
இல்ல இருக்கே லிஸ்ட்ல. இதோ
எது எது அதில் என்ன இருக்குது?
இதோ ஃப்ரூட் ஃப்ரூட் இருக்கு.
நான் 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 பார்த்துட்டேன். அதில் அதில் லிஸ்ட்டில் என்ன இருக்குது? ஆப்பிள் இருக்கா அதில்? காட்டு. Apple, orange. சரி ஓகே. வெய் அப்படியே லிஸ்ட்டில் இல்லைன்னு இல்லை இல்லைன்னு சொன்னால் மட்டும் அப்படியே இது பண்ணுற மாதிரி, வாங்காமல் இருக்கிற மாதிரி இல்லை மாதர். ஏ பவி, மாங்காய். ஐயோ செம்ம. என்னங்க மாங்காவே எப்படி பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
உடச்சுக்கோ.
என்னது சூ சூடு வருமா? இல்லை நான் உங்களுக்கு சொல்லமா, எனக்கு தான் நான் கேட்குறேன் நான்.
அவருக்கும் இது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அது உங்களுக்கு. ஷோ ஐயோ
எல்லாருக்குமே அப்படிதான் ஆகும்.
எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு ஒரு மாங்காய் வேணும்.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
இது உப்பு உப்பு தொட்டு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடும்போது அப்பா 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 வேற மாதிரி டேஸ்ட்டு. அம்மா எங்க அங்கே இருக்காங்களா? அம்மா என்ன எடுக்கிறா இப்போ? அம்மா அம்மா என்ன எடுக்கிறாங்க? என்னம்மா எடுக்கிறீங்க? புரியல. முள்ளங்கி போட்டு சாம்பாரா?
சாப்பிட்டுப்பியா?
முள்ளங்கி சாம்பாரா?
ட்ரை பண்ணி பாரு.
நீ வச்சா நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
முள்ளங்கி மாங்காய் போட்டு, முள்ளங்கியும் மாங்காய்
என்னம்மா என்னம்மா என்னம்மா? முள்ளங்கியும் மாங்காவுமா? நீ பண்ணுமா, நீ எது பண்ணாலும் நல்லா இருக்காது, அது வேறு விஷயம்.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்க.
என்னம்மா?
தேங்காய் போட்டு இதை வச்சு கூட்டு பண்ணு.
ஆ கூட்டா?
தேங்காய் பருப்பு.
ஆ கூட்டு அப்படியே ஒரு அடியாக கூட்டு போட்டுற வேண்டியதான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நான் பேசுறதெல்லாம் இந்த அம்மாவுக்கு கேட்காத வரைக்கும் ஏதோ நான் தப்பிச்சேன். ம் என்னம்மா?
என்ன சொன்னீங்க?
நான் எதுவும் சொல்லல மதுரையா.
இல்ல ஏதோ ஒண்ணு சொன்னீங்களே இப்போ.
நானா? அது உங்கள் மண்ணை பிராண்டியாக இருக்கும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
உங்கள் அம்மாவுக்கு இதே வேலையா? அடிக்கடி அடிக்கடி காணாமல் போயிடுறா உங்கள் அம்மா. நான் இப்போ எங்கன்னு போய் தேடுறது உங்கள் அம்மாவை? என்ன அம்மா எங்கே ஃபஸ்ட்டு? அது இருக்காங்க பாரு அம்மா. அம்மா என்ன பண்ணுறா? ஏதாவது ஒன்று வாங்கு. ஆ எடு எடு. மாங்காவை மோப்பம் பிடிச்சி தான் வாங்குவாங்க போலயே.
கர்ம கர்மா.
ஆ
ஒரு கட்டு புதினா.
புதினாவா? ஷாப்பிங். சரி ஓகே, எடுக்கிறேன் எடுக்கிறேன். மதுரையா, நம்மளுக்கு இன்னைக்கு அம்மா டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டு புதினா எடுக்கணுமா? உனக்கு தெரியுமா புதினா எப்படி இருக்கும்ட்டு? எப்படி இருக்கும்? ஆ எப்படி இருக்கும்? மறந்துச்சா? ஆ ஆச்சா, அங்கே அங்கே ரெண்டு காட்டுறேன், அதில் எது புதினான்னு சொல்கிறீங்களா? ம் எதுமா புதினா? இதுவா அதுவா? இதுதான் புதினாவா? வா பேபி, கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆ இது அம் சாப்பிடுவீங்களா நீங்கள்? இது அம் சாப்பிட்றது கிடையாதுமா. உங்கள் அம்மா வாங்கிட்டு வர சொன்னால் நம்ம வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான். கீழே விழுந்துச்சா? அச்சா எடுக்கிறேன், அச்சா எடுக்கிறேன். Okay. No my God. Hey okay, இப்போ நேராக பில்லிங் போயிட்டு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறோங்க.
Kasturi methi four dirham.
Why black? Ah, same black.
ஸ்டார்டிங்கில் லிஸ்ட்டு இம்மா தொண்டு பிட்டு பேப்பரில் கொடுத்தா இப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய மாதிரி ஹைட்டுக்கு இருக்குது, இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு. ஆ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் திரம்ஸ் தான் ஆயிருக்கு. நான் இவ்வளோ இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன். இவ்வளோ பொருள் எல்லாமே சேர்த்து டூ ஹண்ட்ரட் திரம் ஒரு மாதத்துக்கு ஷாப்பிங் பெட்டர். ஆக்சுவலாக ஒரே இடத்துல வந்தால் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. வெஜிடபிள்ஸ், ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே கிடைக்கும். ரொம்ப சீப்பரான ப்ரைஸில் கிடைக்குது. அதாவது இப்போ நான் நான் வாங்கின இந்த பொருள் நான் வந்துட்டு வெளியில் இருக்கிற வேறு ஏதாவது சூப்பர் மார்க்கெட், ஏதாவது நான் பேர்லாம் சொல்ல விரும்பல, பட் வேறு ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா
சொல்றா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
கண்டிப்பாக அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் திரம்ஸ் ஆச்சு கண்டிப்பாக சாலிடாக வந்துருக்கு. என்ன பவி?
கரெக்ட்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வே பெட்டர், சீப்பர்.
மூணு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம் இதே மாதிரி.
ஆமாம், ஸோ அதனால் ரொம்ப சீப்பான items, I mean lesser price. ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பெட்டராக தான் இருக்கும். நான் எல்லாமே தேடி தேடி பார்த்து பார்த்து தான் வாங்கணும். வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கட்டும், ப்ரொவிஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே தேடி தேடி பார்த்து பார்த்து தான் வாங்கணும். ஸோ பெட்டராக தான் இருக்கும் நம்ம. ஸோ எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இல்லை மதுர், உங்களுக்கு டாய்ஸ் வாங்கியாச்சா? ஹாப்பியா? ஸோ யா எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஸ்பெஷல் இது, அந்த இளநீர் நம்ம வாங்கினது, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணியே ஆகணும். ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். வீடியோ எடுத்து போடுறோம் அதுவும்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஸோ ஹாய், இன்னைக்கு நம்ம எவ்ரிடே போ போய் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அங்கே நம்ம இந்த தாய்லாண்ட்லேருந்து வந்த அந்த கோகோனட், அந்த டெண்டர் கோகோனட் இளநீர் பார்த்தோம். ஸோ இது என்ன இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்கு தான் இந்த இளநீரை வாங்கினேன். ஏன்னா அது ரொம்ப ஈஸி ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. மாதிரி வர கிளாஸோட ரெடியாக இருக்காங்க. கிளாஸில் ஊற்றலாமா? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும், ஓகேவா? மாதிரியா ரெடியாக இருக்காங்க இப்போ கிளாஸோட. இதை ஓப்பன் பண்ணலாம் இப்போ, இருங்க. ம் இதுலேயே ஸ்ட்ரா வேறு கொடுக்குறாங்க. இந்த ஸ்ட்ராக்கு ஒரு ஹேண்டில் வேறு கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படின்னு நினைக்கிறேன்னா, I think இது அப்படியே ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். ஈஸ்வரா, என்ன மாதிரி உள்ள போக மாட்டேங்குது.
உள்ள போக மாட்டேங்குது பாரு. ஆ டைட்டா இருக்கா? ஆ ஆமா மதுரியா, நீங்க பண்றீங்களா? இருங்க இருங்க. ம் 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 ஆமா, இன்னைக்கு ஒரு கும்மாங்குத்து காத்திருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க வச்சிடலாம். இளநீரை மரத்துக்கு மேல ஏறி போடுறவங்க கூட இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கிளா என்னம்மா உங்களுக்கு கிளாஸ்ல இளநீர் வேணும் இல்ல? யூசர் ஃப்ரெண்ட்லி ஈஸி அப்படிலாம் சொல்லி தான் இதை கொடுக்குறாங்களே. என்ன இதுல யூசர் ஃப்ரெண்ட்லி ஈஸின்னு எனக்கு சத்தியமா புரியல. இளநீரை ஓப்பன் பண்றதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன். சுட்டி. ஆமா, உலகத்திலே மொத முதல்ல இளநீரை சுத்தியால ஓப்பன் பண்ற ஒரே தமிழன் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணுவோம், வேற என்ன பண்றது. வெற்றிகரமா உள்ள போயிடுச்சு. தண்ணி செதற தேங்காயில இருந்து செதற மாதிரியே. யம்மி, நல்லா இருக்கா? குடிங்க. ம் நீங்க குடிங்க. ஓகே, இது பாப்பா ஃபர்ஸ்ட் குடிச்சு முடியட்டும். ஏன்னா இது இந்த இளநீர் ஸ்பெஷலாக வந்துட்டு பாப்பாக்காக தான் வாங்கினேன். அவங்களுக்கு இங்கே இந்த கண்ட்ரியில் இந்த டைம் வந்து ரொம்ப சூடு, ரொம்ப ஹீட்டு, ரொம்ப ஹீட்டுனால வந்துட்டு லிப்ஸ்லாம் வந்துட்டு புண்ணு மாதிரி வந்திருக்கு. ஸோ ஸ்பெஷல் ரீசன் நான் அந்த இளநீர் வாங்கினதே வந்துட்டு மாதுரியாக்காக தான். ஸோ அவங்க ஃபஸ்ட்டு குடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் இதோட ரியல் ரிவ்யூ என்னன்ட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேறு வழி கிடையாது. இளநீர் இங்கே இது மட்டும் தான் கிடைக்குது. குடிங்க குடிங்க. ஓகே, இதோடைய டேஸ்ட் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இது இளநீரோட டேஸ்ட்டே இல்லை. இது இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இந்த பதநீர் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்படியே அப்படியே பதநீரோட டேஸ்ட்டு தான். என்னம்மா அப்படியே பதநீரோட டேஸ்ட் தான். இது இளநீரோட டேஸ்ட்டே கிடையாது. ஏன்னா இளநீரில் வந்து கொஞ்சமாச்சு ஸ்வீட்னஸ் தெரியும், இதில் வந்துட்டு சாவர்னஸ் ஒரு மாதிரி இல்லை மாதிரியா?
பிட்டர்னஸாக இருக்கு.
ஆ பிட்டர், ஆ பிட்டர்னஸ், அந்த ஒரு ஒரு மாதிரி சின்ன ஒரு பஞ்ச் இருக்கு.
பிட்டர்னஸ்.
நல்லா இருக்கா? ஆ ஸோ ஓகே மக்களே, இன்னையோட வீடியோ நிறைவடைகிறது. ஷாப்பிங் போய் வந்தாச்சு, மேடம் இளநீர் குடிச்சாச்சு. குடிச்சிட்டீங்கல்ல? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? யம்மி. ஆ சூப்பர். நல்லா இருந்துச்சா?
குட்ரா, இத வரும் பாரு.
என்னது இது? எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
ஐயோ காலு!